அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 11ஆம் அதிகாரம் 29வது இறை வார்த்தை. ஏனெனில் கடவுள் தாம் விடுத்த அழைப்பையும் கொடுத்த அருள் கொடைகளையும் திரும்ப பெற்றுக் கொள்வது இல்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகளில் புனித பவுல் இரண்டு காரியங்களை குறித்து சொல்கிறார். முதலாவதாக, கடவுள் தாம் விடுத்த அழைப்பை திரும்ப பெற்றுக் கொள்வதில்லை என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, கடவுள் கொடுத்த அருள் கொடைகளை திரும்ப பெற்றுக் கொள்வது இல்லை என்று சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த இறை வார்த்தைகளை குறித்து தான் இன்றும் நாளையும் நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளில் கடவுள் தாம் விடுத்த அழைப்பை திரும்ப பெற்றுக் கொள்வது இல்லை என்பதை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரத்தில் சக்கேயு என்ற செல்வந்தரை குறித்து நாம் பார்க்கிறோம். தவறான வாழ்க்கை வாழ்ந்த சக்கேயு மனம் மாற்றம் அடைந்து நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பிய கடவுள் தன் மகன் இயேசு வழியாக சக்கேயுவுக்கு மன மாற்றத்திற்கான அழைப்பை விடுக்கிறார். கடவுளது அழைப்பின் மேன்மையை உணர்ந்த சக்கேயு மனம் மாற்றம் அடைந்து தவறான பாதையை விட்டு விலகி கடவுளை நோக்கி திரும்பி வந்து நிலை வாழ்வை உரிமையாக்கி கொண்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரத்தில் பணக்கார வாலிபரை குறித்து நாம் பார்க்கிறோம். தவறான வாழ்க்கை வாழ்ந்த அந்த பணக்கார வாலிபரும் மனமாற்றம் அடைந்து நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்று விரும்பிய கடவுள் தன் மகன் இயேசு வழியாக பணக்கார வாலிபனுக்கும் மனமாற்றத்திற்கான அழைப்பை விடுக்கிறார். ஆனால் கடவுளது அந்த அழைப்பின் மேன்மையை உணராத பணக்கார வாலிபன் கடவுளது அழைப்பை உதாசீனப்படுத்திவிட்டு தொடர்ந்து தவறான பாதையில் சென்றதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. பணக்கார வாலிபர் கடவுளது அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் கடவுளது அழைப்பை உதாசீனப்படுத்தினாலும் அந்த மனிதர் மனம் மாற வேண்டும் என்று அந்த மனிதருக்கு தான் விடுத்த அழைப்பை கடவுள் திரும்ப பெற்றுக் கொள்வதில்லை என்றுதான் புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். ஏன் இன்று பணக்கார வாலிபர் ஒருவேளை தன் அழைப்பின் மேன்மையை உணராமல் உதாசீனப்படுத்தி செல்லலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் அந்த பணக்கார வாலிபர் என் அழைப்பின் மேன்மையை உணர்ந்து என்னை நோக்கி திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையில் கடவுள் தான் விடுத்த அழைப்பை திரும்ப பெற்றுக் கொள்ளாமல் அந்த மகனின் மனமாற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார், ஏங்கிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒவ்வொரு மனிதரும் மனம் மாற வேண்டும் என்று விரும்பிய கடவுள் அவர்களின் மனமாற்றத்திற்காக தான் விடுத்த அழைப்பை திரும்ப பெற்றுக் கொள்ளாமல் அவர்கள் மனமாற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கிறார், ஏங்கிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாமும் நம் குடும்பத்தாரும் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் கடவுள் விடுத்த அந்த அழைப்பை ஏற்று நாம் மனம் மாற்றம் அடைந்து நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கி கொண்டோமா? மீட்பை நாம் உறுதி செய்து கொண்டோமா? ஒருவேளை இல்லை என்றால் இன்றே நாம் செயல்படுவோம். கடவுள் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் விடுத்த அந்த அழைப்பின் மேன்மையை உணர்ந்து மனமாற்றம் அடைந்து நாமும் நம் குடும்பமும் மீட்பை உறுதி செய்வோம். நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். அடுத்தபடியாக கடவுளது அழைப்பின் மேன்மையை உணராமல் தவறான பாதையில் செல்கிற மனிதர்களும் கடவுளது அழைப்பின் மேன்மையை உணர்ந்து அவர்களும் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி கடவுள் பாதத்தில் அமர்ந்து நாம் தொடர்ந்து செபிப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதா. ஆமென், ஆமென், ஆமென்.